புதுச்சேரியில் புரோகிதர் மற்றும் பிராமண நலச்சங்கம் மற்றும் ஸ்ரீ ருத்ரபாத சேவ அறக்கட்டளை சார்பில் ஸ்ரீ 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 ஆதிசங்கர பகவத் பாத சுவாமிகளின் ஜெயந்தி பெருவிழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 29ஆம் தேதி மே 12 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி தேதி திருவாதிரை நட்சத்திரம் சுபயோகம் கூடிய சுபதினத்தில் ஜெகத்குரு ஸ்ரீ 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 ஆதிசங்கர பகவத் பாத சுவாமிகளின் ஜெயந்தி பெருவிழா புதுச்சேரி குறிஞ்சி நகர் ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சங்க உறுப்பினர்களும் பக்த கோடி பெருமக்களும் திரளாக கலந்து கொண்டு அருளை பெற்றனர். அதன்படி சித்திரை 29 மே 12 2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணியளவில் குருவந்தனம், விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை, அனுஞ்சை, கலச சாபனம், வேத பாராயணம், உபனிஷத் பாராயணம், கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், அவஹந்தி ஹோமம், மகா பூர்ணாகதி, அபிஷேகம், மகா தீபாராதனை மற்றும் பிரசாத விநியோகம் நடைபெற்றது. தொடர்ந்து மதியம் 1 மணி அளவில் அனைவருக்கும் அறுசுவை அன்னதான சேவை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ வேதபுரி பிராமண சேவா மையம் புதுச்சேரி, ஸ்ரீ வேதாசிரம குருகுலம் புதுச்சேரி, ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆலயம் மொரட்டாண்டி புதுச்சேரி, ஸ்ரீ வேத பாரதி புதுச்சேரி, ஸ்ரீ தர்ம சம்ரக்ஷண சமிதி புதுச்சேரி, ஸ்ரீ ஆலால சுந்தரம் பொது நல அறக்கட்டளை புதுச்சேரி, ஸ்ரீ ஆதிசைவ சிவாச்சாரியார் சங்கம் புதுச்சேரி, ஸ்ரீ புதுச்சேரி பிராமண சேவா ஃபவுண்டேஷன் புதுச்சேரி, ஸ்ரீ அகில இந்திய ஆதிசைவ சிவாச்சாரியார் சங்கம் புதுச்சேரி, ஸ்ரீ ஆகம வேத அர்ச்சக சாகர சங்கம் புதுச்சேரி, ஸ்ரீ தமிழ்நாடு உலக பிராமண ஃபவுண்டேஷன் புதுச்சேரி, ஸ்ரீ பட்டாச்சாரியார் நலச்சங்கம் புதுச்சேரி, ஸ்ரீ விப்ரஜன சேனா புதுச்சேரி, ஸ்ரீ தாம்பராஸ் தமிழ்நாடு புதுச்சேரி, ஸ்ரீ தென்னிந்திய புரோகிதர் சங்கம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, ஸ்ரீ தமிழ்நாடு புரோகிதர் சங்கம் தமிழ்நாடு மற்றும் திண்டிவனம் கிளை புதுச்சேரி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி புரோகிதர் பிராமண நலச்சங்கம் மற்றும் ஸ்ரீ ருத்ரபாதா சேவா அறக்கட்டளை சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
नीराजनानन्तरमाचमनीयं समर्पयामि। रक्षां धारयामि। ॐ हर।
எல்லாருக்கும் புஷ்பம் கொடுங்க போதும். யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பதாவான் பகவான் பவதி சந்திரமாவான் பவதி அக்னிர்வா அபாமாயதனம் ஆயதனவான் பவதி வாயுர்வா அபாமாயதனம் ஆயதனவான் பவதி அசௌ வை தபன்னபாமாயதனம் ஆயதனவான் பவதி சந்திரமா வா அபான் பவதி பர்ஜன்யோ வா அபாமாயதனம் ஆயதனவான் பவதி சம்வத்சரோ வா அபாமாயதனம் ஆயதனவான் பிரதிஷ்டிதாம் ராஜாதிராஜாய பிரசக்கிதாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஓம் தத் பிரம்மா ஓம் தத் வாயுः ஓம் ததாத்மா ஓம் விஷ்ணுஸ்த்வம் ருத்ரஸ்த்வம் விஷ்ணுஸ்த்வம் பிரம்மத்வம் பிரஜாபதிः त्वं तदा भावो ज्योतिरसोऽमृतं ब्रह्म भूर्भुवस्सुवरो. यो वेदादोस्वर प्रोक्तो वेदान्ते च प्रतिष्ठितः तस्य प्रकृति वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। यानि कानि च पापानि जन्मान्तरकृतानि च तानि विनश्यन्ति प्रदक्षिणपदे पदे। प्रकटनाथाय प्रकटप्रसिद्धये प्रदक्षिणं मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय सर्वाय महादेवाय ते नमः। महादेवं महेशानं महेश्वरोमापतिं महासेनगुरुं वन्दे महावेदिवारणं बालाम्बिकेश वैद्य सर्वरोगहरे च जपेन्नामत्रयं नित्यं महारोगनिवारणम्।
புரோகிதர் மற்றும் பிரசாதத்தெல்லாம் ரட்சைலாம் இருந்து ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுமாறு நிர்வாகத்தின் சார்பாகவும் விழா குழு சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
सर्वादेवताः
சிறிது பிழை 23.
प्रथमे अश्विनो बाहुभ्यां अश्विनोर्भेषज्येन तेजसे ब्रह्मवर्चसायाभिषिञ्चामि। देवस्य त्वा सवितः प्रसवे। अश्विनोर्बाहुभ्यां पूष्णोहस्ताभ्याम् इन्द्रस्येन्द्रियेण श्रीशसेमलायाभिषिञ्चामि। देवस्य त्वा सवितः प्रसवे। अश्विनोर्बाहुभ्यां पूष्णोहस्ताभ्यां सरस्वती भैषज्येन वीर्यायान्नाद्यायाभिषिञ्चामि। भूर्भुवस्सुवः भूर्भुवः।
பரமேஸ்வரனே சிவபெருமானே சங்கரரா அவதாரம் பண்ணி உலகத்துல ஆறு மதங்களை பிரதிஷ்டை பண்ணினார். தானா கூடிய ஆறு மதங்களை ஸ்தாபனம் பண்ணி அங்கங்க தர்மங்களுக்கு எப்போல்லாம் ஹீன சங்கம், ருத்ரபாத சேவா சங்கம் அவ ரெண்டு பேர் மாத்ருகா சோடசின்னு 6 16 ஸ்லோகங்களை பண்ணிருக்கார். ரொம்ப அற்புதமா அந்த ஸ்லோகம். அதனால எல்லாரும் நான் ரெண்டு வார்த்தை சொன்ன உடனே
ஸ்ரீ குரு விழாவினை சிறப்பித்துக் கொடுத்த உங்கள் அனைவருக்கும் புதுச்சேரி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேலே எங்கள் அன்னதான கூடத்தில் அன்னதானம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு 10 நிமிஷம் அன்னதானம் ரெடி ஆனோடனே அதை சாப்பிட்டு முடிச்சிடலாம். இந்த வருஷம் கொஞ்சம் லேட் ஆகிடுது அன்னதானத்துக்கு, யாரும் வருத்தப்படக்கூடாது. இது ஏதோ சமய சந்தர்ப்பம், ஏதோ கொஞ்சம் லேட் ஆகிடுது. அதுக்காக தான் உங்களுடைய கீர்த்தனைகளை எனக்கு கேட்கணும்னு நம்ம இருந்திருக்கேன். உங்களுடைய தொடகாஷ்டமாக இருக்கட்டும், உங்கள் குழந்தைகள் பாடின பாட்டாகட்டும், வித்வான்களுடைய
இருக்காருன்னு சொன்னாக்கா நம்ம வாசம்னா அவர் அதுக்காகவே வந்து வேதபுரி பிராமண சேவா மையம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து உருவாக்கியிருக்காரு. இந்த வேதபுரி பிராமண சேவா மையத்தில் நிறைய திட்டங்கள் பண்ணிகிட்டே இருக்காரு. இப்போ நம்மளுடைய புதுச்சேரி புரோஹிதர் மற்றும் பிராமண நல சங்கத்தில் அண்ணா வந்து தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுவார், அதாவது சிறப்பான உரை ஆற்ற போறார் அப்படின்றத தெரிவித்துக் கொள்கிறேன்.
देवा
அன்பார்ந்தவர்களே, நம்ம இப்போ சொல்ல போகிற சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். பிராமண சங்கம் மொத்தம் பாண்டிச்சேரியில் 17 சங்கம் இருக்கும். எத்தனை சங்கம்? தேவை அனைத்து பிராமணர்கள் கூட்டமைப்பு, ஷார்ட்டா அனைத்து பிராமணர்கள் கூட்டமைப்பு அப்படின்னு கொண்டு வந்திருக்காரு. அதை ரெஜிஸ்டர் பண்ண போறாரு. அப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டா இந்த குருக்கள், பட்டாச்சாரியார், ஐயங்கார், ஐயர், மாத்வா, கண்ணட் எல்லாரும் இங்கே வரணும் இன்னைக்கு அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுப்போம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. கடைசி நேரத்தில் அது வந்து அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளால் அந்த பணம் எடுக்க முடியாமல் சூழ்நிலையால் அது வந்து அடுத்த மாதத்துக்கு தள்ளி போயிடுது. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அடுத்த மாதம் கொடுக்க தான் போகிறோம். எல்லாரையும் வர.
சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்தணர் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு தனியா ஒரு கட்சி வந்து பிராமணன் ஆரம்பிச்சாருன்னா அது அவர் தான். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா எம்பி எலெக்ஷன்ல வந்து தனியா வந்து நம்ம சமூகத்துல நிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நிக்க வச்சார். அது யாருன்னாக்கா கோயம்புத்தூர்ல இருந்து அண்ணா வந்திருந்தார் காலையில, ராமநாதன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். அது ராமநாதன் அண்ணா வந்து இன்னைக்கு காலையில அவர் தான் இங்க வந்து ஆச்சாரியம் பண்ணார். அவர் தான் வந்து நம்மளுடைய சங்கத்தில் ஆச்சாரியம் பண்ணார். அண்ணா வந்து மணி ஆயிடுச்சுன்றதுனால அண்ணா கிளம்பிட்டாரு. ஆகையால இந்த நேரத்துல பிரம்மஸ்ரீ ராமநாத ஐயர் அவர்களுக்கும் நம்முடைய புதுச்சேரி புரோகிதர் பிராமண நல சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த தருணத்திலே நிறைய எல்லா சங்கத்துக்காரங்களையும் ஒன்றா சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருந்தோம். அவெல்லாம் கொஞ்சம் அங்கங்கே இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே ஆதிசங்கருடைய ஜெயந்தி பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னாக்கா லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்ற வார்த்தை நம்ம தான் சொல்லணும். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும், சுபிட்சமா இருக்கணும்னு சொல்லிட்டு லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்றதுக்காக எல்லா இடத்துலையும் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு குருவாக இருக்கக்கூடிய ஆதிசங்கர பகவத்பாத சுவாமிகளுக்கு எல்லா இடத்துலையும் ஜெயந்தி விழா நடந்துட்டு இருக்கு. ஆகையால் அவங்கெல்லாம் இன்னைக்கு வர முடியல. அதி விரைவில் வந்து எல்லாரும் வந்து ஒன்றா இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் பரமாச்சாரியால வேண்டிட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் புதுச்சேரி புரோகிதர் மற்றும் பிராமண நல சங்கம் மற்றும் ருத்ரபாத சேவா அறக்கட்டளை இணைந்து நிகழ்த்தக்கூடிய இந்த ஆதிசங்கர ஜெயந்தி வைபவத்திலே ஒவ்வொரு மாதமும் நமக்கு வலம்புரி விநாயகர் கோயிலுடைய ஆலய நிர்வாக குழுவினர் இடமளித்து உதவுகின்றார்கள். அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி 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 என நன்றி பாராட்டி, மேலும் இந்த திவ்ய வைபவத்தில் கலந்து கொண்ட அனைத்து பக்த மகாஜனங்களும் எல்லா சௌக்கியங்களும் பெற்று எல்லாரும் எல்லா வளத்தோடு நலத்தோடு வாழணும்னு சொல்லிட்டு பகவத்பாத சுவாமிகளையும் சாட்சாத் ஸ்ரீ வலம்புரி வல்லப விநாயகரையும் பிரார்த்தித்துக் கொண்டு, மேலும் சபரிவார மூர்த்தங்களையும் பிரார்த்தனை செய்து கொண்டு லோகா சமஸ்தா சுகினோ பவந்து சர்வசன் மங்களானி சந்து என்று பிரார்த்தித்துக் கொண்டு நன்றியை பாராட்டிக் கொண்டு அனைவருக்கும் நன்றி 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 என புதுச்சேரி புரோஹிதர் மற்றும் பிராமண நல சங்கத்தின் செயலாளர் என்ற முறையில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.